Hello friends, welcome to our channel. இன்றைக்கு பதிவில் நம்ம வீட்டில் மதியம் செஞ்ச சாதம் மீதமாயிடுச்சா, அந்த சாதத்தை என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும் இல்லையா? அந்த சாதத்தில் சூப்பர் டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக ஒரு ரொட்டி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. மீதமான சாதம் ஒரு கப்பு இருக்குது. அந்த ஒரு கப்பு சாதத்தை நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். சாதம் பச்சை மிளகா அரைச்சாச்சு. இதோட வாசத்துக்காக கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துட்டு இதையும் அரைச்சிடலாம். பாருங்க, ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். வேறு எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். ரெடியாக இருக்கு இல்லையா? இப்போ இந்த மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை எடுத்துட்டு சப்பாத்தியாக தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சு எக்ஸ்ட்ராவையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சப்பாத்தி கிடைச்சிருக்கு பாருங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நம்மளுடைய சப்பாத்தி எல்லாமே அழகாக தேய்ச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். பேன் ஹீட் ஆயிடுச்சு. இதில் சப்பாத்தி சேர்த்துக்கலாம். இதில் எந்த எண்ணெயுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. அப்படியே அழகாக வெந்து வரும். ஒன் சைடு வெந்ததுக்கு பிறகு திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு சைடும் வேகட்டும்.
ரெண்டு சைடுமே வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அழகாவே நல்ல உப்பெல்லாம் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நாம் எடுத்துடலாம். பார்த்தீங்களா, எண்ணெய் எதுவும் சேர்த்தாம ரொம்ப சாஃப்டான ஒரு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துடலாம். அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக போட்டு கூட, ரெண்டாக மூணாக போட்டு கூட நாம் எடுத்துடலாம். அழகாக அந்த மாதிரி உப்பிட்டு ரெடியாக வந்துட்டுருக்கு இல்லையா? பாருங்க, சாஃப்டான அந்த ரொட்டி எவ்வளவு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப மிருதுவாக இருக்கும். எந்த எண்ணெயுமே நம்ம சேர்க்கலை, மீதமான சாதத்தை வச்சு தான் செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி இது எந்த சட்னி கூட வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்க.
பாருங்க, மீதமான அந்த சாதத்தில் எந்த எண்ணெயுமே சேர்க்காம, அதிகப்படியான பொருட்கள் சேர்க்காம ஒரு அஞ்சே நிமிஷத்தில் குயிக்காக இந்த மாதிரி ஒரு ரொட்டி ரொட்டி ரெடி பண்ணிட்டோம் இல்லையா? இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.